வடலூர் தைப்பூசம் ஜோதி தரிசனம் பார்த்துருப்பீங்க. வள்ளலார் சித்தி பெற்ற திரு அறை தரிசனம் பார்த்துருக்கீங்களா? வாங்க பார்க்கலாம். கடலூர் மாவட்டம் பல்வேறு சிறப்புகளை உடையது. வள்ளலார் பூமி என போற்றப்படுகிறது. அத்தகைய சிறப்பு வாய்ந்த வள்ளலார் சித்தி பெற்ற இடம் மேட்டுக்குப்பத்தில் அமைந்துள்ளது. வடலூர் அடுத்த மேட்டுக்குப்பத்தில் உள்ள வள்ளலார் சித்தி பெற்ற சித்தி வளாக திருமாளிகையில் திரு அறை தரிசனம் நடந்தது. கடலூர் மாவட்டம் வடலூர் அடுத்த மேட்டுக்குப்பத்தில்தான் வள்ளலார் சித்தி பெற்ற சித்தி வளாக திருமாளிகை அமைந்துள்ளது. இந்த திருமாளிகையில்தான் திரு அறை தரிசனமும் நடந்தது. வள்ளலார் நிறுவிய சத்திய ஞான சபையில் ஆண்டுதோறும் தைப்பூச ஜோதி தரிசன விழா வெகு விமர்சையாக நடைபெறும். இந்த ஆண்டு நூற்றி ஐம்பத்தி நான்காவது தைப்பூச ஜோதி தரிசன விழா நடைபெற்ற நிலையில் வள்ளலார் சித்தி பெற்ற சித்தி வளாக திருமாளிகையில் திரு அறை தரிசனம் நடந்தது. இதையொட்டி வடலூர் தருமசாலையிலிருந்து வள்ளலார் பயன்படுத்திய பொருட்கள் அடங்கிய பேழைகள் அலங்கரிக்கப்பட்டு பல்லக்கில் வைத்து சுமந்தபடி பக்தர்கள் வள்ளலார் நடந்து சென்ற பாதை வழியாக மேட்டுக்குப்பம் சித்திவளாக திருமாளிகைக்கு ஊர்வலமாக சென்றனர். அப்போது இதனை பார்க்க வந்த பக்தர்கள் பூ, மலர், பழம் உள்ளிட்ட பொருட்களை உடன் கொண்டு சென்றனர். அப்போது பல்லக்கு மேட்டுக்குப்பம் சித்திவளாக திருமாளிகையில் வள்ளலார் மறைந்த அறை முன் வைத்து திரு அறை திறக்கப்பட்டது. அதை ஆயிரக்கணக்கானோர் நீண்ட வரிசையில் நின்று தரிசனம் செய்தனர். இதில் தமிழகம் மட்டுமல்லாது வெளி மாநிலத்திலிருந்தும் சன்மார்க்க பக்தர்கள் கலந்து கொண்டு திரு அறை தரிசனத்தை கண்டு களித்தனர்.